அனைவருக்கும் வணக்கம். எம்பெருமான் ஈசன் அன்னை பராசக்திக்கு உபதேசித்து அருளிய ஞானசரநூல் என்கிற ஞானநூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவர் நாசியிலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காற்றின் அமைப்பைக் கொண்டே பலவிதமான விடயங்களை தெரிந்து கொள்ள முடியும். நடக்க இருக்கும் காரியம் நன்மையா தீமையா என்பதை தெரிந்து கொண்டு விட முடியும். இவற்றையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வெறும் சுவாசத்தை மாத்திரமே வைத்து கண்டுபிடித்தார்கள் என்றால் நிச்சயமாக மகத்தான ஆய்வுகளை தனக்குள்ளேயே நிகழ்த்தி பார்த்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இன்றைய விஞ்ஞானத்தால் இவற்றுக்கான விளக்கங்களையும் காரணங்களையும் கேட்கத்தான் தெரியுமே அல்லாது உண்மையின் தத்துவத்தை உணர்ந்து கொள்ள முடியாது. நம்பியவர்களுக்கு ஞானம் என்பது உண்மையானது. நம்பாதவர்களுக்கு இதை எத்தனை எடுத்துச் சொன்னாலும் அது விளங்காது. இன்றைய பதிவிற்கான கருத்துக்களை பார்க்கலாம். கேளிதனை நிலநீரும் குணமேயாகும், கற்பமெனில் ஆணாகும் கிளர்ந்தார் ஆயின் நாளின் மிகு லாபங்கள் சாந்தி போக்கு நன்றாகும் அங்கதனில் அரங்கம் வெல்லும் வாளமரில் பொல்லாது கற்பம் கேடாம் வாயு எனில் பெண்ணாகும் மற்போர் தோற்கும் நீள்விசும்பில் தனுவித்தை யோகம் தானும் நீடுமிக கற்பமெனில் அழியாய் வீயும். சர ஓட்டத்தை பார்க்க வேண்டும். வந்திருப்பவர் என்ன குழந்தை பிறக்கும் என்று குறித்து கேட்டு வந்திருக்கிறார் என்றால் மருத்துவனுக்கு சூரியகலை ஓடிக்கொண்டிருந்தால் நிச்சயமாக ஆண் குழந்தை பிறக்கும் என்று சொல்லிவிடலாம். அந்த சூரியகலை ஓட்டத்திலும் அது சூரியகலையோ சந்திரகலையோ எதுவாக இருந்தாலும் நிலம் நீர் என்கிற நிலையிலே நாசியிலே காற்றின் சஞ்சாரம் இருந்தால் அது நிச்சயமான பலனை கொடுக்கும். அதன்றியும் சந்திரகலை ஓடும் போது வந்து கேட்டிருந்தால் பிறப்பது பெண் குழந்தை என்று சொல்லிவிடலாம். அது மட்டுமல்லாது காற்று மற்றும் நெருப்பு என்கிற தத்துவத்திலே இருந்தால் பிறக்கக்கூடியது பெண் குழந்தையாக இருக்கும் என்றும் சொல்லிவிட முடியும். இது அன்றியுமாக சுழுமுனை என்று அழைக்கப்படக்கூடிய நான்கு பக்கம் சேரி ஓடக்கூடிய காற்றுப்போக்கு இருந்தால் அப்போது அலிக்குழந்தை பிறக்கும் என்று அறிந்து கொள்ளலாம். சிலவற்றை மருத்துவர் வெளிப்படையாக சொல்லுவார், சிலவற்றை வெளிப்படையாக சொல்ல மாட்டார். அதற்கு காரணம் அவர் அறிந்து கொண்ட எல்லாவற்றையும் சொன்னால் பலன் கேட்டு வந்திருப்பவர் தாங்க மாட்டார் என்பதாக இருக்கலாம். அது மட்டுமல்லாது இது மாதிரியான சர ஓட்டங்களை கொண்டு ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று சொல்லுவதைப் போல ஒரு போரிலே வெற்றி காண வேண்டும் என்று வந்து கேட்கிறார் என்றால் சூரியகலையிலே இருந்தால் வெற்றி காணும் என்றும் சந்திரகலையிலே இருந்தால் வெற்றி துர்லபம் என்றும் சொல்ல வேண்டும். அதுவே சுழுமுனையாக இருந்தால் வெற்றிக்கான வாய்ப்பில்லை என்றும் சொல்ல வேண்டும்.
அது மட்டுமல்லாது வந்திருப்பவருடைய குழந்தை தங்கும் தங்காது என்பதையும் கூட இதை கொண்டு தெரிந்து கொள்ளலாம். ஒருவேளை வந்து கேட்கும் போது அவர் வந்து நின்று உச்சரித்த வார்த்தை, நின்றிருந்த திசை, அவருடைய சரவோட்டம், வைத்தியரின் சரவோட்டம் இவற்றை வைத்து பார்க்கும்போது எல்லாமே சுழுமுனை என்கிற வகையிலே நாலா பக்கம் சிதறி ஓடக்கூடிய காற்றின் சஞ்சாரமாக இருந்தால் அப்பொழுது அந்த கற்பம் தங்காது, குழந்தை தங்காமல் போய்விடும் என்பதாக கூட சொல்லிவிட முடியும். இப்படியாக பல விடயங்களை அறிய வேண்டும் என்று எம்பெருமான் குறிக்கிறார். அது மட்டுமல்ல, சரியாக சந்திரகலை சூரியகலை என்பது ஓடிக்கொண்டிருப்பதிலே சூரியகலை ஓடிக்கொண்டிருக்கும் போது தனுவித்தை என்று அழைக்கப்படக்கூடிய வில்வித்தை முதலியவற்றை பயிற்சி செய்யலாம். அதுவும் விசும்பு என்று அழைக்கக்கூடிய சூரியகலை ஓட்டத்திலே காற்றின் போக்கிலே இருப்பதாக இருந்தால் அப்பொழுது தனுவித்தை என்று அழைக்கப்படக்கூடிய வில்வித்தையை பயிற்சி செய்யலாம் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு சின்ன சின்ன விடயத்திற்கும் நம்முடைய முன்னோர்கள் மிக மிக கவனமாக அலசி ஆராய்ந்து பார்த்து விளக்கங்களை சொல்லியிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் தொடர்ந்து அவரவர் வாழ்க்கையிலே ஆராய்ந்து பார்த்துத்தான் புரிந்து கொள்ள முடியும் என்பதை இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது. வீயாத பிரதமை முன் விளங்கும் பக்கம் விரவி வரும் முப்பதினாம் மும்மூன்றாக மாயாது வரும் சோமன் இடம் அதாக வருகின்ற அருக்கனுக்கும் வலமதாக சாயாது புதன் வெள்ளி திங்கள் மூன்றும் தப்பாது சந்திரனாம் சாற்றும் காலை தேயாது கதிர் செவ்வாய் சனி வியாழம் செங்கதிரோன் தினம் என்று தேருநீயே. ஒவ்வொரு நாளிலும் என்ன கலை ஓட வேண்டும் என்பதை குறித்து இங்கே சொல்லுகிறார். இது மாறுபட்டு ஓடினால் அதனால் தீய விளைவுகள் ஏற்படும் என்பதையும் எம்பெருமான் சொல்லுகிறார். எப்படி என்று பார்க்கும்போது மாதத்தில் முப்பது நாட்கள், அந்த முப்பது நாட்களையும் முப்பது திதிகளாக வகுத்து வைத்திருக்கிறார்கள். பிரதமை முதலாக சதுர்த்தசி ஈராக பதினான்கு நாட்கள், அமாவாசை பௌர்ணமி என்கிற ஒரு நாள் சேர்ந்து பதினைந்து, வளர்பிறையிலே பதினைந்து, தேய்பிறையிலே பதினைந்து என்பதாக மொத்தம் முப்பது நாட்கள் ஒரு மாதத்திற்கு கணக்கிடப்படுகின்றன. இதிலே வளர்பிறை என்று சொல்லும் போது பிரதமை, துதியை, திருதியை என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மூன்றுக்கும் அங்கே நடக்கக்கூடியது சந்திரகலையாக இருக்கும். அதன் பிறகு வரக்கூடிய மற்ற திதிகளுக்கு சூரியகலையாக இருக்கும் என்று சொல்லுகிறார். சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி சூரியகலை, சப்தமி, அஷ்டமி, நவமி சந்திரகலை, தசமி, ஏகாதசி, துவாதசி சூரியகலை, இப்படியாக வளர்பிறைக்கு நடக்கும். அதை போல தேய்பிறைக்கு என்று பார்க்கும்போது பிரதமை, துதியை, திருதியை சூரியகலையாகவும், சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி சந்திரகலையாகவும், சப்தமி, அஷ்டமி, நவமி சூரியகலையாகவும், தசமி, ஏகாதசி, துவாதசி சந்திரகலையாகவும் நடக்கும் என்று கூறுகிறார். இதிலே திரையோதசி, சதுர்த்தசி, அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்களுக்கு முன்பின்னாக மாறி மாறி நடக்கும். இதை அவரவர் அனுபவத்தை கொண்டு அறிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அதன்றியும் இங்கே ஒவ்வொரு கிழமைக்குமாக இந்த சந்திரகலை சூரியகலையின் ஓட்டம் வேறு விதமாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். எப்படி அதையும் பார்த்து விடலாம். அதாவது புதன், வெள்ளி, திங்கள் என்று அழைக்கக்கூடிய இந்த நாட்களிலே எல்லாம் சந்திரகலை என்பது காலையிலே முதலாவதாக தொடங்கும்.
சூரியன், செவ்வாய், சனி, வியாழன் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த நாட்களிலே எல்லாம் சூரியகலை என்பது முதற்கலையாக தொடங்கி நடக்கும் என்பதாக சொல்லுகிறார். இங்கே நமக்கு ஒரு குழப்பம் வரக்கூடும். திதிகளுக்கு என்று ஒரு குறிப்பிட்ட கலை ஓடும் என்று சொல்லிவிட்டு அதன் பிறகு கிழமைகளுக்கு என்று வேறு தனியாக பிரித்து சொல்லி இருக்கிறாரே, இதிலே எதை எடுத்துக்கொள்வது, திதியை எடுத்துக்கொள்வதா கிழமையை எடுத்துக்கொள்வதா என்பதை பற்றியதான குழப்பமும் கேள்வியும் கூட நமக்கு ஏற்படக்கூடும். அதற்கான விளக்கத்தையும் எம்பெருமான் ஈசன் சொல்லுகிறார். இது மட்டுமல்லாது நட்சத்திரங்களை கொண்டும் கூட இவற்றையெல்லாம் அறிய வேண்டும் என்பதாகவும் எம்பெருமான் ஈசன் உமாதேவிக்கு சொல்லுகிறார். இவற்றையெல்லாம் அனுபவத்திலேதான் ஆராய்ந்து பார்த்து அறிந்து கொள்ள முடியும் என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். தேரிடு நீ ஒன்பது நாள் பூரமாதி சிறந்த ரோகிணி சதயம் உத்தரட்டாதி கூறிடும் செங்கதிரோன் நாளாக கொள்க, கூறா நாள் அடைய மதிக்கென்று கொள்க, வீரிடும் செங்கதிர் பிழைக்கின் நோய் காரிக்கும், இடித்திடும் மண்டலம் செய்யும் வெம்போர் சாவாய், பாரிடும் பொன் பிழைக்கின் மன்னர் கேடாம், புந்தி பதிக்கு அதிபன் கெடும் இந்துக்கு இளைஞர் போக்கே. இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் கூட இந்த வகையாக விளக்கங்களை சொல்லியிருக்கிறார். நிறைய விடயங்களை அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. அதாவது அந்தந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடியாக பலன் நடைபெறும், அவற்றையும் பார்க்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அது என்ன என்று கேட்டால், பூரம், உத்தரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், ரோகிணி, சதயம், உத்தரட்டாதி என்கிற இந்த பன்னிரண்டு நட்சத்திரங்களுக்கும் சூரியகலை நடக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். மற்ற நட்சத்திரங்களுக்கெல்லாம் சந்திரகலை நடக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்லாது வாரங்களிலேயும் சிலவற்றை கவனித்து பார்க்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அதாவது ஞாயிறு, சனி ஆகிய இந்த நாட்களுக்கு நோய் என்பது ஏற்பட்டால் அது தீர்வது சற்று கடினம் என்கிறார். அது மட்டுமல்லாது சனிக்கிழமையிலே வறுமையை குறிக்கும், செவ்வாய்க்கிழமையிலே சண்டை மற்றும் சாவு ஆகியவற்றை குறிக்கும், வியாழக்கிழமையிலே தன்னுடைய அரசனுக்கு கேடு உண்டாக்கும், புதன்கிழமைகளிலே அந்த ஊரினுடைய அதிகாரிக்கு கேடு உண்டாக்கும், திங்கட்கிழமை சுற்றத்தாருக்கு கேடு வரும் என்பதாக எல்லாம் சொல்லப்படுகிறது. இவற்றிலே சொல்லி இருக்கக்கூடிய ஒவ்வொன்றை பற்றியும் ஆராய்ந்து பார்க்கும்போது தனித்தனியாக ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக இதிலே நமக்கு குழப்பம்தான் ஏற்படச் செய்யும். சுலபமாக இதை தெளிவாக புரிந்து கொள்வதற்கு முதலிலே சொல்லியவற்றையெல்லாம் மறுபடியும் கவனப்படுத்தி பார்த்து கொண்டு விட்டால் இந்த குழப்பங்கள் தீர்ந்துவிடும். அவை என்ன என்று பார்க்கும்போது, சூரியகலை நடக்கும்போது யாதொரு காரியத்தை செய்தாலும் அது நல்ல விளைவை கொடுக்கும்.
சந்திரகலை ஓடிக்கொண்டிருக்கும் போது தீய விளைவை கொடுக்கும். எனவே யாதொரு காரியத்தில் ஈடுபட வேண்டும் என்றாலும் சூரியகலை ஓடும் போது மாத்திரமே செய்ய வேண்டும், சந்திரகலையிலே செய்யக்கூடாது என்பதாக எம்பெருமான் சொல்லி இருப்பதாகவே கொள்ள வேண்டும். மற்ற எல்லாவற்றையும் குழப்பிக் கொள்ளாமல் இதை மாத்திரம் கவனத்திலே வைத்துக் கொண்டு விட்டால் நிச்சயமாக வெற்றி என்பது நமக்கு ஏற்படச் செய்யும். ஒவ்வொரு நாளிலும் நட்சத்திரத்திலும் இப்படியாக இங்கே சொல்லி இருக்கும்படியாக சூரிய சந்திர கலைகள் மாறி மாறி ஓடத்தான் செய்யும். உதாரணத்திற்கு பிரதமை, துதியை, திருதியை என்கிற நாட்கள் வளர்பிறை நாட்களிலே ஒருவருக்கு சந்திரகலை ஓட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஒருவேளை அவருக்கு சந்திரகலை ஓடவில்லை என்றால் என்ன செய்வது, எப்படி சந்திரகலையை மாற்றுவது என்றால், முறையாக யோக பயிற்சியை மேற்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு கலையை மாற்றுவதற்கான பயிற்சிகள் சொல்லிக் கொடுக்கப்படும். முறையாக தீட்சை பெற்றிருப்பவர்களுக்கு கலையை நினைத்த மாத்திரத்திலே சந்திரகலையாகவோ சூரியகலையாகவோ மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல் கைவரப்பெறும். இதை சரியாக செய்து கொண்டு விட்டால் இங்கே சொல்லி இருக்கக்கூடிய இந்த நூலை பற்றியதான ஆராய்ச்சியிலே நிச்சயமான வெற்றி என்பது உங்களுக்கு கிடைக்கும் என்பதை சொல்ல வேண்டியிருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் வெறும் வாய் வார்த்தைகளால் மாத்திரம் இவற்றை சொல்லிவிட முடியாது. நேரடியாக குருமுகமாக அறியக்கூடிய பயிற்சியிலே மட்டுமே இதை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.